Sri Andal Rangamannar திருவடிகளே சரணம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்னு கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய் திரளுடையாய், செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், உக்கமும் தட்டொலியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். காஞ்சிபுரத்தில் இருக்கும் திருப்பாடகம் என்னும் திவ்யதேசத்தில் எம்பெருமான் பாண்டவ தூதனாக மிகப்பெரிய திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறார். பெரிய திருமொழியில் 9ஆம் பத்து முதல் பதிகத்தில் அரவணியில் கொடியோன் என்ற பாசுரத்தில் திருமங்கையாழ்வார் அனுசந்தித்த திருக்கோலம் இதிகாசத்திற்கு இணங்க அமைந்த திருக்கோலம். கண்ணன் பாண்டவர்களுக்காக கௌரவர்களின் சபைக்கு தூது சென்றார். இதை அறிந்த துரியோதனன் சபையின் தரையில் ஒரு ரகசிய அறையை கட்டி அங்கே மல்லர்களை வைத்து அந்த அறையின் மேல் ஒரு பொய்யாசனமிட்டு கண்ணனை அமரச் செய்தான். அதற்கு மேல் அமர்ந்த கண்ணன் உள்ளே இறங்கி விஸ்வரூபம் எடுத்து தன்னை தாக்கின மல்லர்களை வீழ்த்தினான். இந்த நிகழ்ச்சியை ஆண்டாள் இந்த பாசுரத்தில் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா என்று கொண்டாடுகிறாள். அமரர்க்கு முன் சென்று என்பது தேவ பிரகிருதிகளான பாண்டவர்களுக்கு முன் சென்று என்பதை குறிக்கிறது. கப்பம் தவிர்த்து என்பது பாண்டவர்களின் நடுக்கத்தை தவிர்த்து என்பதை குறிக்கிறது. அதனால் இந்த பாசுரத்தில் ஆண்டாள் அனுபவிக்கும் திவதேசம் திருப்பாடகம். ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.